ஸோ ஹாய் வியூஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்திங்கன்னா, நம்ம வந்து குரோம்பேட்டில் இருக்கக்கூடிய தி சென்னை சில்க்ஸ் தான் வந்திருக்கோம். ஸோ இப்போ நம்ம வந்து பொங்கல் ஷாப்பிங்காக நம்ம வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து என்னென்னலாம் வெரைட்டிஸ் எல்லாமே வந்து ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே இருக்குது, நம்ம இந்த வீடியோ நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த கடையோட என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பொங்க பானையில் வந்து வச்சு அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு காளையுமே வந்து வச்சுருக்காங்க. அந்த பொங்கல் ஃபெஸ்டிவல் அப்போல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு காளையை வந்து அடக்குவாங்களே ஜல்லிக்கட்டு, அந்த மாதிரி வந்து வச்சுருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஷாப்பிங் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து கிரவுண்ட் ஃப்ளோருக்கு தான் வந்திருக்கோம். ஸோ கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து உமன்ஸுக்கெல்லாமே வந்து சாரீஸ் அண்டு நைட்டிஸ் எல்லாமே வந்து இருக்குது. ஸோ ஆல்சோ இங்கே வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஜுவல்லரிஸுமே வந்து உங்களுக்கு இருக்குது ஃபார் உமன்ஸ். ஸோ இங்கே வந்து நிறைய வெரைட்டிஸ், நிறைய ஆஃபர்ஸ்லையுமே வந்து வச்சுருக்காங்க. ஸோ ஒரு சில்க் சாரீ எடுத்திங்கன்னா இன்னொன்று ஒரு சில்க் சாரியும் வந்து 2000 ருபீஸ் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரிலாமே வந்து வச்சுருக்காங்க. இங்கே வந்து ஜுவல்ஸுமே வந்து இருக்குது உங்களுக்கு. So first floor, second floor. So first floor ground ஃப்ளோர்லேருந்து உங்களுக்கு வந்து மொத்தம் நீங்கள் இந்த கடையில் வந்து 7 ஃப்ளோர்ஸ் வந்து இருக்குது. ஸோ அது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் வந்து கவர் பண்ணுவோம் பொறுமையாக. ஸோ இங்கே வந்து ஒரு சில பிளாங்கெட்ஸ் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. பாருங்க, நிறைய வெரைட்டிஸ், நிறைய ப்ரைஸஸ் எல்லாமே வந்து இங்கே சாரீஸ் வந்து அவைலபிளாக இருக்குது உங்களுக்கு. ஆல்சோ நிறைய கலர்ஸ்லையுமே வந்து இருக்குது அண்டு டிஃப்ரெண்ட் சைஸஸ்லையுமே வந்து உங்களுக்கு இருக்குது. இது எல்லாமே வந்து லைனிங் மெட்டீரியல்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த செட்டிநாடுன்னு வச்சுருக்காங்க, செட்டிநாடு சாரீஸ் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. கேரளா ஸ்டைல் கலெக்ஷன்ஸு, அந்த செட்டிநாடு ஸ்டைல் கலெக்ஷன்ஸு, இது மாதிரி நிறைய இருக்குது. Cotton sarees, soft silk sarees, silk sarees, இந்த மாதிரி நிறைய சாரீஸ் எல்லாமே வந்து இருக்குது. பாருங்க அப்புறம் எக்ஸ்க்ளூசிவ் ஒர்க் சாரீஸ் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. அந்த ஹேண்ட்மேட்லேயே வந்து அந்த எல்லாமே வந்து வைப்பாங்க. அந்த ஒர்க் எல்லாமே வந்து நிறைய அதிகமாக இருக்கும் அந்த சாரீஸில் மட்டுமே. ஸோ அது கூடமே வந்து இங்கே இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தாச்சு. ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் நம்ம வந்து ஏறி போயிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து என்னென்ன வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸோ இந்த ஃபஸ்ட் ஃப்ளோர்லையுமே வந்து பார்த்திங்கன்னா கேர்ள்ஸுக்கு தான் வந்து நிறைய வச்சுருக்காங்க. ஸோ அது என்னென்னு ஒன்று ஒன்று எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். ஸோ இங்கே வந்து ஃபஸ்ட்டு உள்ளே என்ட்ரு ஆகும்போதே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து அந்த சின்ன பசங்க வந்து பார்த்து வியக்கிற மாதிரி எல்லாமே வந்து நிறைய திங்ஸ் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. பாருங்கள், ஒரு இதில் வந்து ஃபிஷ் எல்லாமே வந்து போட்டிருக்காங்க. அதுக்குமே வந்து சின்னதாக வந்து ஓஸ் மாதிரி விட்டு கனெக்ஷன் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. லைட் எல்லாமே வந்து ஒரு வீட்டுக்கு போட்டிருக்காங்க. செமையாக இருக்குது கைஸ். இப்போ இங்கே வந்து ஒரு பைக்கு கூட வந்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஆஃபரில் ஸோ கூட வின் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு ஆஃபர் லிஸ்ட் எல்லாமே உங்களுக்கு வந்து நிறைய இருக்குது.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பாய்ஸ்க்கும் வந்து இருக்குது. ஸோ பாய்ஸ்க்கு வந்து அந்த கோட் சூட் எல்லாமே வந்து இங்கே வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து ப்ரீமியமாக இருக்குது. ஸோ ஆல்சோ வந்து லக்ஸூரியஸாகவே வந்து இருக்குது. இந்த கோட் சூட்னாலே வந்து லக்ஸூரியஸாக தான் வந்து நம்மளுக்கு ஃபீல் ஆகும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து வச்சுருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து பாய்ஸ் அண்டு அடல்ட்ஸுக்கு தான் வந்து இருக்குது இங்கே அந்த கோட் சூட்டு பாய்ஸ்க்கு. ஸோ இதே சின்ன பசங்களுக்குனா வந்து அடுத்து ஃபிஃப்த்து ஃப்ளோர்லேயும் இருக்குது. ஸோ ஆமாம், ஃபிஃப்த்து ஃப்ளோரில் இருக்குது. எஸ், இங்கே வந்து சாரீஸுமே வந்து இருக்குது. பாருங்கள், கேர்ள்ஸுக்கு தான் வந்து எங்கே போனாலும் நிறைய சாரீஸ் வந்து வச்சுருக்காங்க. ஆல்சோ இங்கே வந்து அடல்ட்ஸுக்கு வந்து தோத்திஸ் கூடமே வந்து வச்சுருக்காங்க. பாருங்கள், இந்த ஷர்ட்ஸ் எல்லாமே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது கைஸ். அவங்க அந்த யூஸ் பண்ணியிருக்கிற அந்த மெட்டீரியல் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. அப்படியே வந்து ஃபுல்லாக அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்க கைஸ். எவ்வளோ கலெக்ஷன்ஸு செமையாக இருக்குது. ஸோ இப்போ எல்லாமே வந்து நம்ம இப்போ ஒரு குடும்பத்தை கூட்டிகிட்டு ஷாப்பிங்க்கு வந்தோம்னே வச்சுக்கோங்களேன். ஆனால் கேர்ள்ஸ் எல்லாமே வந்து அது காட்டுங்க இது காட்டுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. பட் பாய்ஸ் நம்ம வந்து செலக்ட் பண்ணவே மாட்டோம். இப்போ கேர்ள்ஸ் நம்மக்கிட்ட காமிச்சோன்னா வந்து இது ஓகே இது ஓகே அந்த மாதிரி தான் சொல்லிகிட்டு இருப்போம். ஸோ அவங்க வந்து 1 hour 2 hours வரலாம் மேலெல்லாம் வந்து ஷாப்பிங் பண்ணுவாங்க. அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து நம்ம உட்காந்துக்கிட்டு இருக்கலாம். அதுக்குமே வந்து சேர்ஸ் ஃபெசிலிட்டிஸ் கூட வந்து உங்களுக்கு இருக்குது. நிறைய சேர் எல்லாமே வந்து போட்டிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்து செகண்ட் ஃப்ளோருக்கு வந்து எக்ஸ்கலேட்டரில் போயிட்டுருக்கோம். ஸோ செகண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டாய்ஸஸ் எல்லாமே வந்து இருக்குது. அந்த சின்ன பசங்களுக்கு வந்து இருக்குது. ரொம்ப குட்டி பசங்க, new born babies and 1 month 2 month பேபிஸ்க்கெல்லாமே வந்து இருக்குது. ட்ரெஸ்ஸஸ் இருக்குது. ஸோ அதை பார்ப்போம். இங்கே வந்து டாய்ஸ் எல்லாமே வந்து இருக்குது. அண்டு கூலிங் கிளாஸஸ் வந்து ஒரு இதில் வந்து வச்சுருக்காங்க. அண்ட் நீங்கள் வந்து சூட் கேஸ் கூட வந்து உங்களுக்கு இருக்குது. பாருங்கள், டிஃப்ரெண்ட் சைஸஸில் வந்து இருக்குது. ஸோ சைஸை பொறுத்து வந்து ப்ரைஸ் மாறும். ஸோ ஆல்சோ இங்கே வந்து வெசில்ஸு, அந்த வீட்டுக்கு தேவையான அந்த பிக்சர்ஸ் எல்லாமே வந்து இருக்குது. நீங்கள் வாலில் மாட்டணுன்னா வந்து அதுக்கெல்லாமே வந்து இருக்குது. வாட்டர் பாட்டிலோட கலெக்ஷன்ஸ் பாருங்க. சின்ன பசங்களுக்கு இங்கே வந்தால் வந்து சூப்பராக வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து இருக்குது. செமையாக இருக்குது. இங்கே வந்து கிளாஸ் அந்த பீங்கான் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து இருக்குது. இப்போ வந்து பிளாஸ்டிக் பாட்டில் வேணால் ஸ்டீல் பாட்டில் தான் வேணும்னா அதுவுமே வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ வீட்டில் வந்து ஸ்பைசஸ் எல்லாமே வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருப்பாங்களா, அதுவுமே வந்து இங்கே இருக்குது. ஸோ எல்லாமே ஆல்மோஸ்ட் இங்கே வந்து ஃபுல்லாகவே வந்து கவர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கடையில் வந்து மொத்தமாக வந்து 7 ஃப்ளோர்ஸ் வந்து இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து செகண்ட் ஃப்ளோரில் வந்து இருக்கோம். ஸோ செகண்ட் ஃப்ளோர் வந்து டாய்ஸு ஏற்கனவே நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஸோ இங்கே வந்து அந்த மினியேச்சர் அந்த டாய்ஸ், அந்த சின்ன பசங்க வந்து ஓடுற மாதிரி வந்து ஒரு கார் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. சேர் கூட இருக்குது கைஸ் இங்கே.
செம்மையாக இருக்குது. உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து பொங்கலுக்கு பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்கன்னா இங்கே வரலாம். ஸோ இப்போ வந்து பொங்கல் முடிஞ்சிருச்சுனாலும் நீங்கள் வந்து வேறு சும்மாவே வந்து நிறைய பேர் ட்ரெஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க கூட இங்கே வரலாம். ஸோ செகண்ட் ஃப்ளோர் இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக வந்து பார்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து தேர்ட் ஃப்ளோர் வந்து போயிட்டுருக்கோம். ஸோ தேர்ட் ஃப்ளோரில் வந்து என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துடலாம். ஸோ தேர்ட் ஃப்ளோரில் அகைன் வந்து கேர்ள்ஸ்க்கு வந்து ஜுவல்லரிஸ் எல்லாமே வந்து இருக்குது. பாருங்கள், அந்த ஜிமிக்கி கம்மல், அந்த நிறைய கம்மல் வெரைட்டிஸ் கூட வந்து இருக்குது. இந்த பேங்கிள் கூட இருக்குது. அந்த ஹேண்ட்பேக் இருக்குது கைஸ், பாருங்களேன். இப்போ போட்டுக்கிற வளையல் எல்லாமே வந்து செம ப்ரீமியமாக இருக்குது கைஸ். பாருங்கள், நெயில் பாலிஷில் எவ்வளோ வெரைட்டிஸு பா, செம்மையாக இருக்குது கைஸ். இந்த கோல்டு ஜுவல்லரிஸ் எல்லாமே வந்து பார்க்குறதுக்கு அப்படி ப்ரீமியமாக வந்து இருக்குது. நிறைய வெட்டிங்ஸ்லாமே வந்து கட்டிட்டு போனோம்னா செம்மையாக இருக்கும். ஸோ இங்கே வந்து உங்களுக்கு அந்த தலைக்காணி பில்லோ கூட வந்து வச்சுருக்காங்க கைஸ். ஸோ இங்கே வந்து ஒயிட் கலர் உங்களுக்கு பில்லோ வேணான்னா வந்து ஒரு சில கலர்ஸ்லையுமே வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அண்டு யோகா மேட்ஸ் கூட வந்து உங்களுக்கு இருக்குது. இங்கே வந்து கேர்ள்ஸுக்கு நைட்டிஸ் கூட வந்து இருக்குது. ஆல்சோ இங்கே வந்து ரொம்ப பெரியவங்களுக்கு வந்து பாய்ஸுக்குல்லாமே வந்து ட்ரெஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இருக்குது கைஸ், ட்ரெஸ் இருக்குது பாய்ஸ்க்கு. நான் காட்டுறேன். அப்புறம் நிறைய கிளாத்ஸ் வந்து இப்போ ரெடிமேடாக வந்து நிறைய பேர் வாங்குவாங்க. ஆல்சோ வந்து ஸ்டிச் பண்ணி அந்த மெட்டீரியல் வாங்கிட்டு ஸ்டிச் பண்ணி வந்து நிறைய பேர் போடுவாங்களே. ஸோ அது மாதிரி கூட வந்து இங்கே மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து நிறைய வச்சுருக்காங்க. நம்ம வந்து அப்புறமா அது அந்த மெட்டீரியலை வாங்கிட்டு நம்ம ஸ்டிச் பண்ணி கூட வந்து போட்டுக்கலாம். எஸ், ஸோ தேர்ட் ஃப்ளோர் நம்ம வந்து பார்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து ஃபோர்த்து ஃப்ளோர் போகிறோம். ஸோ ஃபோர்த் ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து சின்ன பசங்களுக்கு வந்து பாய்ஸுக்கு எல்லாமே வந்து சின்ன ட்ரெஸ் இருந்துச்சுல்ல, ஸோ அது மாதிரி வந்து கேர்ள்ஸுக்குமே வந்து ஒரு செக்ஷன் வந்து இருக்குது சின்ன பசங்களுக்கு. பாருங்க, ஃபோர்த்து ஃப்ளோர், அதுக்குள்ளே ஃபோர்த்து ஃப்ளோர் வந்துச்சு கைஸ். பாருங்கள், இங்கே கூட வந்து இந்த சின்ன பசங்க வந்து விளையாடுற மாதிரி வந்து ஐ மீன் பார்க்குற மாதிரி வந்து வச்சுருக்காங்க. பொங்கல் வாழ்த்துக்கள், செமையாக இருக்குது கைஸ்.
இங்கே வந்து கேர்ள்ஸுக்கு வந்து அந்த ஃபேன்சி டாப்ஸ் எல்லாமே வந்து இருக்குது. இங்கே சின்ன பசங்களுக்கு தான் வந்து நிறைய இருக்குது. அந்த கேர்ள்ஸுக்கு கேர்ள்ஸ் லாங் டாப் இருக்குது. இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸு, வெரைட்டிஸு, சைஸஸ் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. ஸோ கேர்ள்ஸ் வந்து 1 மந்த்து பேபி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா வந்து அவங்களுக்கு கூட இங்கே வந்து ட்ரெஸ்ஸஸ் வந்து இருக்குது. ஸோ கேர்ள்ஸ் வந்து வெஸ்டர்ன் வியர்ஸ் எல்லாமே வந்து இங்கே வச்சுருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து பொங்கலுக்கு வந்து ஷாப்பிங்க்கு இங்கே வந்து வந்திருக்காங்க. ஸோ நீங்களுமே வந்து வரலாம். நிறைய நல்லா இருக்குது கைஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. கேர்ள்ஸுக்கு பாய்ஸ்க்கு எல்லாமே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து இருக்குது. பாருங்கள், இந்த கேர்ள்ஸ் 1 மந்த் பேபிஸ் இருக்குல்ல, அவங்களுக்கு இங்கே வந்து தனியாக வந்து ஒரு செக்ஷனே வந்து வச்சுருக்காங்க. உள்ளே போகும்போதே வந்து சூப்பராக இருக்குது. பாய்ஸுக்கு கோட் சூட்லாம் வந்து வச்சுருக்காங்க பாரு. ஓ ஆல்சோ ஓ சின்ன பசங்களுக்கு அந்த பாய்ஸுக்கு அந்த வேஷ்டி சட்டை கூட வந்து இருக்குது. போத் கேர்ள்ஸுக்கு வந்து தனியாக வந்து அந்த ரைட் சைடில் இருக்குது, பாய்ஸுக்கு வந்து தனியாக லெஃப்ட் சைடில் வந்து இருக்குது. பரவாயில்ல, வச்சுருக்காங்கப்பா நிறையா. செம்மையாக இருக்குது கைஸ். ஸோ ஃபோர்த்து ஃப்ளோரில் நம்ம வந்து பார்த்து முடிச்சாச்சு. இப்போ வந்து ஃபிஃப்த்து ஃப்ளோரில் வந்து போயிட்டுருக்கோம். அடிக்கடி கரண்ட்டு கட்டு இந்த லிஃப்ட் அந்த எக்ஸ்கலேட்டர் வேறு ஒழுங்காக ஒர்க் பண்ண மாட்டேங்குது. நானே நடந்தால் தான் போய் வீட்டை எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ ஆல்சோ இங்கே வந்து ஃபிஃப்த்து ஃப்ளோர்லேயுமே வந்து உங்களுக்கு வந்து அந்த ஒரு மாதிரி வந்து வச்சுருக்காங்க. இப்போ பாரு, சென்னை சில்க் அந்த எக்ஸ்டீரியரில் எப்படி இருக்கும் அது மாதிரி போட்டிருக்காங்க கைஸ். இங்கே வந்து என்ன மாதிரி ஏஜ் இருக்கவங்களுக்கு எல்லாமே வந்து ட்ரெஸ் இருக்குது. ஒரு 13 ஏஜ் இருக்குது, அந்த மாதிரி எல்லாமே வந்து இருக்குது. ஸோ 10th, ஆமாம், 10 to ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 16 இயர்ஸ் கூட வந்து இருக்குது. இங்கே ட்ரெஸ்ஸஸ் நிறைய அவைலபிள் மெட்டீரியல்ஸ், அந்த லுங்கிஸ், தோட்டி ஷர்ட்ஸ் எல்லாமே வந்து இருக்குது. அப்படியும் இல்லைன்னா உங்களுக்கு வந்து தனித்தனியாக கூட வந்து இங்கே இருக்குது. ஸோ பெரியவங்களுக்குமே வந்து இருக்குது கைஸ். இந்த சைஸு 41 அந்த மாதிரி சைஸ் இருக்கவங்களுக்கு கூட வந்து இங்கே தோட்டி ஷர்ட்ஸ் எல்லாமே வந்து இருக்குது. இங்கே வந்து ஃபுல்லாக வந்து போட்டிருக்காங்க பாருங்கள். ஃபிஃப்த்து ஃப்ளோரில் என்ன இருக்குது, சிக்ஸ்த்து ஃப்ளோரில் என்ன இருக்குது, செவன்த்து ஃப்ளோரில் என்ன இருக்குன்னு நிறைய போட்டிருக்காங்க. ஸோ ஃபிஃப்த்து ஃப்ளோரில் நம்ம வந்து பார்த்து முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து சிக்ஸ்த்து ஃப்ளோர் போயிட்டுருக்கோம். எஸ், ஸோ இங்கேயுமே வந்து வச்சுருக்காங்க கைஸ்.
இது எல்லாமே வந்து பொங்கலுக்கு வரைக்கும் தான் வந்து இருக்கும். ஸோ மற்ற பொங்கல் முடிஞ்சதுக்கப்புறமா இருக்காதுன்னு நினைக்கிறேன். எஸ், மெயினாக பொங்கலுக்கு தான் வந்து வச்சுருக்காங்க. அந்த ஜல்லிக்கட்டு எல்லாமே இருக்குல்ல, அந்த காளையை வந்து அடக்குவாங்களே. ஏய் கைஸ், அங்கே கூட வந்து அந்த ஷர்ட் மாதிரி கூட போட்டுருவாங்க பாருங்களேன். ஏய் செம்மையாக இருக்குப்பா ஷர்ட்டு. ஸோ இங்கே வந்து அடல்ட் ஏஜில் இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து பாய்ஸுக்கு வந்து இந்த inner wears, dress, jeans, pant, cap, shirt, T-shirts எல்லாமே வந்து இருக்குது. பெல்ட் கூட இருக்குது, பெல்ட்டு, சாக்ஸு. இங்கே வந்து ஆல்சோ மெட்டீரியல் கூட வந்து வச்சுருக்காங்க. மெட்டீரியல் வாங்கிட்டு எந்த மெட்டீரியல் வேணும்னு சொல்லிட்டு நம்ம அதை பார்த்து கூட நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு இந்த தோத்திஸில் வந்து வெரைட்டிஸ் நம்மளுக்கு வந்து பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து சேமாக இருக்கிறது வந்து பிடிக்கலன்னா கூட இந்த வேஷ்டி வந்து தனியாக ஒரு இடத்துல இருக்கும், அந்த ஷர்ட்ஸ் வந்து தனியாக ஒரு இடத்துல இருக்கும். ஸோ அது ரெண்டுத்தையுமே வாங்கிட்டு நம்ம ரெண்டுத்தையுமே வந்து மேட்ச் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். ஸோ அது கூட வந்து ஒரு குட் சாய்ஸ்னு நான் சொல்லுவேன். அந்த மாதிரி கூட இங்கே வந்து வச்சுருக்காங்க. எஸ், இங்கே எல்லாமே வந்து அந்த டிஷர்ட்ஸு, ஷர்ட்ஸ் எல்லாமே வந்து இருக்குது. ஸோ ஆக்சுவலி இந்த ஸ்டோரில் என்ன பிரச்சனைன்னு வந்து பார்த்திங்கன்னா, இங்கே வந்து உங்களுக்கு ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் வந்து இருக்காது. இப்போ நீங்கள் வந்து ஸ்கூல் ரீஓப்பன் ஆகும்போது நீங்கள் வாங்க வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே வந்து ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் இருக்காது. அண்ட் ஆல்சோ நீங்கள் வந்து மொபைல்ஸ் எல்லாமே வந்து பார்க்குறீங்கன்னா மொபைல்ஸுமே வந்து இருக்காது. ஃபோன், ஸ்பீக்கர்ஸ் எதுவுமே வந்து இருக்காது. ஸோ ஒன்லி ஃபார் ட்ரெஸ்ஸு அந்த நோக்கத்தோடு வரீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. பட் அதை தவிர்த்து எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணுன்னா அது வந்து it's not correct place. Also இங்கே வந்து உங்களுக்கு ஃபுட் வேர்ஸ் கூட வந்து இருக்குது. ஸோ இங்கே செவன்த்து ஃப்ளோரில் வந்து செவன்த்து ஃப்ளோர் வந்து வந்தாச்சு. ஸோ இங்கே வந்து நிறைய அந்த சல்வார் மெட்டீரியல், அந்த வெட்டிங்க்கு போடுவாங்கள்ல நிறைய பேர் செலிப்ரிட்டிஸ். ஸோ அவங்களுக்கு எல்லாமே வந்து இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து இருக்குது guys. For boys and girls ரெண்டு பேருக்குமே வந்து இருக்குது. இந்த செவன்த்து ஃப்ளோரில் இருக்கிறது எல்லாமே வந்து கொஞ்சம் ப்ரீமியமாக வந்து இருக்கும். அந்த வெட்டிங்ஸு அந்த மாதிரி மேரேஜுக்கு அந்த மாதிரி போகிறதுக்கு எல்லாமே வந்து இருக்கும்.
ஸோ இடம் வந்து பார்க்கறதுக்கு வந்து பெருசாக தான் இருக்குது. பட்டு ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் அந்த எலக்ட்ரானிக்ஸ் எல்லாமே வந்து வச்சுருக்கலாம். பட்டு அவங்க வைக்காதது என்னாச்சுன்னு தெரில, ஏன் வைக்கலன்னு தெரில. பட்டு பரவாயில்ல, ஓகே. நான் வந்து ட்ரெஸ்ஸு தான் வேணும்னா உங்களுக்கு இங்கே வரலாம். எனக்கு எல்லாமே கிடைக்கணுன்னா வந்து வாய்ப்பில்லை. இந்த 7th ஃப்ளோரில் வந்து நிறைய ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது கைஸ். ஆல்சோ இங்கே வந்து ஒரு சில பிராண்டட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து இருக்குது. இந்த லேடிஸ்க்கு வந்து அந்த லாங் டாப்ஸ் எல்லாமே வந்து ஒரு தனியாக வந்து இடத்துல வச்சுருக்காங்க. ஸோ பாய்ஸ்க்குமே வந்து தனியாக ஒரு இடத்துல இருக்குது. இந்த மாதிரி செப்பரேட் செப்பரேட்டாக வந்து வச்சுருக்கிறது வந்து ஒரு சூப்பராக இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து இப்போ ஒரே இடத்துல வச்சுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கன்ஃபியூஸ் ஆயிரும் எதுரா பாய்ஸ் எது கேர்ள்ஸுக்குன்னு. ஸோ அதனால தான் தனித்தனியாக வச்சுருக்கிறது நல்லாயிருக்கு, குட் சாய்ஸ். ஸோ நம்மளுக்கு வந்து ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வாங்கிட்டு வெளியில் வந்தாச்சு. ஸோ இந்த கடைக்கு வந்து பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா கேன்டீன் வந்து வச்சுருக்காங்க. ஆல்சோ இங்கே வந்து அந்த சூப்பர் மார்க்கெட் வந்து இருக்குது உங்களுக்கு. ஃபஸ்ட்டு மேலே உங்களுக்கு வந்து இல்லை, பட் கீழே வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ நிறைய ஸ்டால்ஸ் எல்லாமே வந்து இருக்குது, உங்களுக்கு வேண்டியது வாங்கிக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க, இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கன் வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்னால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.